அவனே இரு சுடர்த்தி ஆகாசமாவான். அவனே புவி புனல் காற்றாவான். அவனே இயமானனாய் அட்டமூர்த்தியுமாய் ஞானமயனாகி நின்றானு வந்து, ஞானமயனாகி நின்றானு வந்து, ஞானமயனாகி நின்றானும் வந்து.
வணக்கங்கள். நாட்டியக்கலையை நாம் கற்றுக் கொடுக்கும் போது ஆரம்ப வகுப்புகளில் இருந்தே நாம் கற்றுக் கொடுப்பது குட்டி குட்டி பாடல்கள். இதில் முதன்மையாக இருப்பது தியான ஸ்லோகம். அமர்ந்தபடியே இலகுவான முத்திரைகளோடு குட்டி அபிநயங்கள் செய்யக்கூடிய இந்த பாடலை குழந்தைகள் ஆரம்பத்திலிருந்தே கற்றுக்கொள்கின்றனர். ஆங்கிகம் புவனம் யஷ்ய வாச்சிகம் சர்வ வாங்மயம் ஆகாரியம் சந்திர தாராதி தம் நும சாத்விகம் சிவம் என்கிறது தியான ஸ்லோகம். அதாவது உலகத்தை உடம்பாகவும் உலகில் உள்ள மொழிகள் அனைத்தையும் ஒரே பாஷையாகவும் சந்திர நட்சத்திரங்களை ஆடை ஆபரணங்களாகவும் அணிந்த சிவனை, பரிசுத்தமான சிவனை வணங்குவோம் என்கிறது இந்த பாடல். நடராஜ தத்துவத்தை, அதாவது ஆடல் வல்லானுடைய தத்துவத்தை ஆரம்பத்திலிருந்தே குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்வதுதான் இந்த பாடலின் நோக்கம். இப்படியாக ஆடல் வல்லானுடைய தத்துவத்தை கூறும் பாடல்கள் தமிழில் இல்லையா என்று கேட்டால் தேவைக்கு அதிகமாகவே இருக்கின்றது. நடராஜ தத்துவம், அதாவது ஆடல் வல்லானுடைய தத்துவம் தமிழ் மரபிற்கே பிரதானமான ஒன்றாக இருக்கும் போது தமிழ் மரபில் தமிழ் பாடல்கள் இல்லாமலா போய்விடும். ஆனந்த குமார சுவாமியினுடைய த டான்சஸ் ஆஃப் சிவா என்னும் நூலின் மூலம்தான் பிற உலகங்கள் நடராஜ தத்துவத்தை அறிந்து கொண்டன. அந்த டான்சஸ் ஆஃப் சிவா என்னும் நூல் மூலமாக கொண்டிருப்பது தமிழ் நூல்களைத்தான்.
உண்மை விளக்கம், திருமந்திரம் மற்றும் காரைக்கால் அம்மையாருடைய பாடல்கள் என்று பல தமிழ் நூல்களின் மூலம்தான் நடராஜ தத்துவம் டான்சஸ் ஆஃப் சிவாவில் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. ஆடல் வல்லானுடைய தத்துவத்தை கூறும் தமிழ் பாடல்கள் பல இருக்கின்றதாயினும் இங்கு நாம் இன்று எடுத்துக்கொண்டது பெண் கவிஞரான காரைக்கால் அம்மையாருடைய அற்புத திருவந்தாதியிலிருந்து ஒரு பாடல். அவனே சூரிய சந்திரனாவான், அவனே ஆகாயமாவான், அவனே நிலம் நீர் காற்று தீயாவான், அவனே உயிர்களுமாவான். இப்படியான 8 வடிவத்தை கொண்ட அவனே ஞானத்தின் வடிவாகவும் இருக்கின்றான் என்று உரைக்கிறது இந்த பாடல். நடராஜ தத்துவத்தினை கூறும் இப்படியான தமிழ் பாடல்களையும் நாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது அவசியம்.
அவனே இருசுடர்த்தி ஆகாசமாவான், அவனே புவி புனல் காற்றாவான், அவனே இயமானனாய் அட்டமூர்த்தியுமாய் ஞானமயனாகி நின்றானு வந்து, ஞானமயனாகி நின்றானு வந்து, ஞானமயனாகி நின்றானும் வந்து.